எல்லாம் வல்ல அம்மையப்பனாக விளங்கக்கூடிய உமா மகேஸ்வரனுடைய பாதார விந்தங்களையும் ஸ்ரீ ஸ்ரீ மீனாட்சி அம்பிகா சமேத சுந்தரேஸ்வர பெருமானுடைய திருவடிகளையும் வணங்கி, என்னுடைய குருநாதரையும் வணங்கி, இந்த நாயடியேன் கனவிலும் நனவிலும் நித்தம் நித்தம் பூஜை செய்யக்கூடிய என்னுடைய உபாசனை தேவதை ஸ்ரீ ஸ்ரீ வாராகி அம்பாளுடைய மலரடிகளையும் பணிந்து, உலகம் முழுவதும் வாழக்கூடிய Sri kuberun tv நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசநேசன் சுவாமிகளுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. அன்பு நேயர்களே, நாம் இப்பொழுது காண இருக்கின்ற தலைப்பு ஆகஸ்ட் மாத ராசி பலன்கள். இந்த ஆகஸ்ட் மாதம் அப்படின்னு சொல்கின்ற பொழுது இந்த ஆகஸ்ட் மாதத்தில் ஒரு முக்கியமான நிகழ்வு நடைபெறுகிறது. அதுதான் சுக்கிரன் வக்ரம். பொதுவாக சுக்கிர கிரகம்லாம் பயிற்சியை அடையிறது வந்து நம்ம பெருசாக கவனிக்கவே மாட்டோம். காரணம் என்னென்னா, அதெல்லாம் வந்து மாத கிரகங்கள். ஒரு 45 நாளைக்கு ஒரு வாட்டி, 40 நாளைக்கு ஒரு வாட்டி, முன்ன பின்ன அவங்க மட்டும் கிராஸ் பண்ணி போயிட்டே இருப்பாங்க. அதில் இந்த முறை சுக்கிர பகவான் கடகராசியிலே இந்த ஆகஸ்ட் மாதம் கடகராசியிலே வக்ரகதி அடைந்து நிற்கிறார். அதே போல் ஆகஸ்ட் மாதம் சனி பகவான் வக்ரத்தில் இருக்கிறாரு. ராகு கேது ஆல்மோஸ்ட் வக்ரம். 4 பெரிய கிரகங்கள் வக்ரம், 4 பெரிய கிரகங்கள் வக்ரம். அதில் மீதி 4 மாத கிரகங்கள், ஒரே ஒரு குரு பகவான். இப்போ இந்த மாதிரியான கால சூழ்நிலையில் இந்த ஆகஸ்ட் மாதம் உங்களுக்கு எப்படி இருக்க போகுது, இந்த ஆகஸ்ட் மாதம் என்ன மாதிரியான மாற்றங்கள் நிகழப்போகுது? நாம் இந்த ஜூலை மாதம் பார்த்தோம், செவ்வாயும் சுக்கிரனும் இணைந்து சிம்மத்திலே அமைந்திருந்தார்கள். அதனால் பலவிதமான மாற்றங்கள் நிகழ்ந்தது. 12 ராசி அன்பர்களுக்குமே கூட நிறைய அரசியல் கழகங்கள், அரசியல் மாற்றங்கள், அரசியல் பரபரப்புகள், முக்கியமான தலைவர்களுக்கான பிரச்சனைகள், அது ஆபத்தாக இருந்தாலும் அவங்க வந்து அதை ஃபேவரபுளாக மாற்றிக்கிட்டாங்க, அல்லது அவங்க வந்து அதை கொஞ்சம் சமாளித்தாங்க. எதையும் வந்து மாற்றி செய்யக்கூடிய ஒரு வல்லமை அவங்கள்ட்ட இருந்தது. அதெல்லாம் ஓகே. ஆனால் கிரகம் ஒரு இடத்துல இருந்தால் அது அந்த வேலையை செய்யும். அவங்க எவ்வளோ பெரிய இடத்துல இருந்தாலும், என்ன அதிகாரங்கள் இருந்தாலும் கிரகம்தான் ஜெயிக்கும் அப்படிங்கிறத கடந்த மாதங்களில் நாம் பார்த்தோம். அதுதான் அந்த செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கை அப்படிங்கிறத நான் உலக மக்களுக்கு எடுத்து சொல்லியிருந்தேன். அப்போ அந்த செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கையினாலே நிறைய விபத்துகள் நடந்தது.
12 ராசி அன்பர்களுக்குமே கூட எக்கச்சக்கமான பாதிப்புகள், குடும்ப வாழ்க்கையில் பாதிப்புகள், அதே போல் விபத்துக்கள். விபத்துக்கள்னால் அடிபடுறது, ஆக்சிடெண்ட் ஆகுறது, அல்லது அது மட்டும் விபத்துக்கள் இல்லை, சொல்லாமல் கொள்ளாமல் திடீர்னு கால சூழ்நிலைகள் மாறுவது. ஒரு ஜாதகம் விபத்து ஜாதகம் அப்படின்னு சொன்னாக்கா அந்த ஜாதகர் எப்போ பார்த்தாலும் அடிபட்டுனே இருப்பார்னு அர்த்தம் கிடையாது. வாழ்க்கையில் அடிபட்டு கொண்டிருப்பார். திடீர் அவருக்கு அனுபவ பாடங்கள் நடந்து கொண்டே இருக்கும். ஒரு புது புது எக்ஸ்பீரியன்ஸ் அவருக்கு ஏற்படும். பணம் கொடுத்து ஏமாறலாம், திடீர்னு பணம் வரலாம், கொடுத்த பணம் நல்லபடியாக வந்து சேரலாம், மனிதர்களை பற்றி அவங்க புரிந்து கொள்வதற்கான வாய்ப்புகள் அங்கே கிடைக்கலாம், நண்பர்கள் எதிரிகளாக மாறலாம், கூட இருக்கிறவங்களே அவங்களுக்கு ஆப்போசிட்டாக மாறலாம். இப்படி பலவிதமான எக்ஸ்பீரியன்ஸு அந்த கிரகம் வந்து காலங்கள் அவங்களுக்கு ஒற்று கொடுக்கும். அப்போ அதே போல் செவ்வாயும் சுக்கிரனும் இந்த ஜூலை மாதத்திலிருந்து நிறைய அரசியல் மாற்றங்கள் 12 ராசி அன்பர்களுக்குமே, அதுவும் குறிப்பாக உங்கள் ராசிக்கெல்லாம் எக்கச்சக்கமான மாற்றங்கள். இதெல்லாம் நமக்கு ஏன் நடந்தது, எதுக்கு நடந்தது, இதுக்கும் நமக்கும் என்ன சம்பந்தம், இந்த நமக்கு நடக்க வேண்டிய அவசியமே இல்லையே அப்படின்னு மிகப்பெரிய இழப்புகள், ஈடுகட்ட முடியாத இழப்புகள், அல்லது ஒரு நேம் ஸ்பாயிலிங்காக இருக்கலாம், அது ஒரு வீண்பழி அவமானங்களாக இருக்கலாம், ஒரு என்கொயரியாக இருக்கலாம், ஒரு சிபிஐ ரைடு அல்லது வந்து ஒரு ஐடி ரைடு அல்லது வந்து கட்ட வேண்டிய விஷயங்களாக இருக்கலாம், வம்பு வழக்குகளாக இருக்கலாம், சிறை தண்டனையாக இருக்கலாம், செய்யாத குற்றங்களுக்கான சிறை தண்டனைகளாக இருக்கலாம். தப்பே செஞ்சிருக்க மாட்டீங்க, ஆனாலுமே கூட அதுக்குன்னு ஒரு சிறை தண்டனை ஏற்படும். அப்புறம் நீங்கள் அதை வந்து நல்லதுன்னு பார்த்து உங்கள் பக்கம் நியாயம் தர்மம் இருக்குன்னு பார்த்து உங்களை ரிலீஸ் பண்ணுவாங்க. அப்போது இதுதான் விபத்துக்கள்னு இதுதான் சொல்கிறோம் நாம், திடீர் விபத்துக்கள். ஏன்னா இந்த சுக்கிரன் வந்து வக்ரகதி அடைகின்ற பொழுது அது திடீர் விபத்துக்கள் ஏற்படும். அது எந்த விபத்துக்கள் என்பது சர்ப்ரைஸ்டு ஆக்சிடென்ட். திடீர்னு அந்த கால சூழ்நிலை மாறும். திடீர்னு ஒருத்தருக்கு உடம்பு சரியில்லாமல் போகலாம், உடம்பு சரியில்லாமல் இருக்கிற ஒருத்தர் திடீர்னு நல்லபடியாக எழுந்து உட்காரலாம். அது பாசிட்டிவாக வரலாம், நெகட்டிவாக வரலாம். அதெல்லாம் அவரவர்களுடைய நம்ம ராசி, உங்கள் ராசியுடைய அமைப்புகள், உங்கள் ஜாதக அமைப்புகள் அதை வந்து முடிவு செய்யும். அப்போ இது போல் பலவிதமான பிரச்சனைகளில் இருக்கக்கூடிய எனதருமை அன்பு நேயர்களே, இந்த ஆகஸ்ட் மாதம் உங்களுக்கு என்ன செய்ய போகுது? இந்த ஆகஸ்ட் மாதத்தில் அந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கக்கூடிய எனது அன்பர்கள் அதுலேருந்து வெளியில் வர போகிறாங்களா, அல்லது சௌக்கியமாக சௌரியமாக போயின்னு இருக்கு அவங்களுக்கு அது அப்படியே கண்டினியூ ஆகுமா அப்படிங்கிறத டீட்டெயில்ஸை தான் நாம் இங்கே அனலைஸ் பண்ண போகிறோம். அப்போது சுக்கிர பகவான் மட்டும் வக்ரகதி அடைந்து கடகராசியில் இருக்க, பொதுவாக சந்திரன் வீட்டில் இருக்கக்கூடிய சுக்கிரன் சுபராகவே கருதப்படுவார். ஏன்னா ரெண்டு பேருமே நீர் ராசிக்குரியவர்கள்.
குளுமையான கிரகங்கள், சுக்கிரனும் ஒரு குளுமையான கிரகம், சந்திரனும் ஒரு குளுமையான கிரகம். அப்போது எப்பயுமே சுக்கிரனும் சந்திரனும் இணைந்தால் அங்கே சுகபோகங்கள் அதிகரிக்கும். ரொம்ப சுகமான வாழ்க்கை. சுக்கிரன் சந்திரன் அது வேற மாதிரி கூட சொல்லலாம், நம்ம அந்த இடத்துக்கு போக வேணாம். அது காதலாக இருக்கலாம், ஆனால் காதல் சுகமாக இருக்கலாம், ஒரு அனுபவமாக இருக்கலாம், ஒரு உல்லாசமாக இருக்கலாம், ஒரு டிராவலாக இருக்கலாம், பயணங்களாக இருக்கலாம், வெளியூர் போய் தங்குறதாக இருக்கலாம், ரூம் எடுத்து தங்குறது, ஒரு 10 நாள் ரூம் போட்டுக்கிறது, இதெல்லாம் சூரியன் அந்த சுக்கிரன் சந்திரனுடைய காம்பினேஷன்ஸ். சுகபோகங்களை நல்லா அனுபவிக்கிறது, சுகத்தை அனுபவிப்பது. அப்போது அந்த சுக்கிரன் சந்திரன் வீட்டில் இருக்கக்கூடிய சுக்கிரனால் பலவிதமான நன்மைகள் நடக்கின்றன. அந்த நன்மைகள் எல்லாம் உங்களுக்கு அமையும் எனதருமை நேயர்களே. குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் இந்த குரு ராகு தொடர்பு, அந்த வக்ரமடைந்த ராகுவோடு இணைந்திருக்கின்ற குரு பகவான், வக்ரமடைந்த ராகுவோடு இணைந்திருக்கின்ற அந்த குரு பகவான். அப்போ என்ன ஆகும்னாக்கா, பதவி போட்டிகள், பதவியில் தேவையில்லாத பிரச்சனைகள், நண்பர்கள் எதிரிகளாக மாறுவது, தொழில் போட்டிகள், தொழில் எதிரிகள், உத்தியோகம் செய்யக்கூடிய இடத்துல போட்டிகள், எதிரிகள், இதெல்லாம் கூட அங்கே வந்து அமைவதற்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. அப்போ நிச்சயமாக இந்த ஆகஸ்ட் மாதத்தை பொறுத்தவரையில் உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றங்கள் நிகழக்கூடிய மாதமாக அமைகிறது. மகர ராசி அன்பர்களே, இந்த ஆகஸ்ட் மாதம் உங்களுக்கு எப்படி இருக்கும்? அப்போ அந்த செவ்வாய் சுக்கிரன் வந்து வக்ரம் பெற்றிருக்கிறார், கடகத்தில் இருக்கிறார், எல்லாம் ஓகே. ஆகஸ்ட் மாதம் மகர ராசிக்கு எப்படி இருக்கும்? ராசிக்கு 7ல் சுக்கிரன் இருக்கிறார். பொதுவாக சுக்கிரன் வந்து 5க்கும் 10க்கும் உடையவர், சுபராக வரக்கூடியவர், பூர்வ புண்ணியஸ்தான அதிபதியாக வரக்கூடியவர். பொதுவாக மகர ராசி என்பவர்கள் எந்த மாதிரியான கஷ்டத்தில் இருக்கிறாங்க, அவங்க எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க, அவங்க கை காசெல்லாம் என்ன பண்ணி செஞ்சு வச்சுருக்கிறாங்க, தன்னிடத்தில் இருந்த எல்லா கை காசையும் நான் தொழில் ஆரம்பிக்கிறேன், பிஸ்னஸ் பண்ணுறேன் அப்படின்னு சும்மா இல்லாமல் எல்லாத்தையும் கொண்டு போய் தெரியாத தொழிலில் போட்டு, அல்லது அப்பா தொழிலில் பண்ணுறேன், அம்மா தொழிலை பண்ணுறேன், இல்லை நான் வந்து ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து தொழில் பண்ண போகிறேன், ஏதோ ஒரு விஷயம் இவங்க சொல்கிற பேச்சை கேட்காம அல்லது சரியான முறையில் ஆராய்ச்சிகள் செய்யாமல் நமக்கு இந்த தொழில் ஒத்துருமா, நம்ம பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாமா அப்படிங்கிற சரியாக அனலைஸ் பண்ணாமல், அப்போ அட்வைஸ் இல்லாமல் நிறைய அல்லது எல்லாமே இருக்கும், அவங்க வந்து ரீபூஸ்ட் பண்ணுறாங்க, திரும்பவும் இந்த தொழிலை நான் கொஞ்சம் இன்வெஸ்ட் பண்ணால் அந்த பிஸ்னஸ் வந்து இன்னும் நல்லா டெவலப் ஆகும். அப்போ ஏதோ ஒரு வகையில் தன்னிடத்தில் கொஞ்சமாக சேமித்து வைத்திருக்கக்கூடிய பணத்தை திரும்பவும் முதலீடு செய்து அதை இழந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்கக்கூடிய மகர ராசி அன்பர்களே, கையில் இருந்த காசுலாம் காலி, கடன் தான் சாமி மிச்சம். கடன் மட்டும்தான் நமக்கு மிச்சம், அதுதான் நமக்கு சொத்தாக இருக்குது. கடன் தான் நம்ம சம்பாதிச்ச சொத்தாக இருக்குது. இந்த கடனை எப்போ நம்ம அடைப்போம்? நிறைய மகர ராசி என்பவர்கள் கடன் பிரச்சனையில் இருப்பது நாம் அறிந்த விஷயம். அப்படி பார்க்கின்ற பொழுது இந்த ஆகஸ்ட் மாதம் மகர ராசி அன்பர்களே, உங்களுடைய கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகளிலிருந்து விடுபடுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா அஞ்சாம் அதிபதியாக வரக்கூடிய சுக்கிரன் உங்கள் ராசிக்கு சமசப்தம பார்வையில், அதுவும் வக்ர பார்வையில் ஒரு திடீர் அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்துவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதே போல் இந்த பக்கம் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் உங்கள் ராசிக்கு 4க்கும் 11க்கும் உடைய செவ்வாய் இந்த ஆகஸ்ட் மாதம் 20ஆம் தேதிக்கு மேலே கன்னியில் உட்கார்ந்து மகர ராசிக்கு ஒரு தொடர்பை ஏற்படுத்தி கொள்கிறார். அப்போ ஒரு பக்கம் சுக்கிரனுடைய பார்வை, இன்னொரு பக்கம் செவ்வாயுடைய பார்வை, இவை இரண்டுமே மகர ராசிக்கு மகிழ்ச்சியை தரக்கூடியதாக அமைகிறது. குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் குறையும், வேலை வாய்ப்புகள் அதிகரிக்கும். அது எந்த வேலையாக இருந்தாலும் சரிதான், அது வந்து கவர்மெண்ட் ஜாபோ பிரைவேட் ஜாபோ, உள்நாட்டு வேலை வெளிநாட்டு வேலை எதுவாக இருந்தாலும் வேலை வாய்ப்புகள் அதிகரிக்கும், புதிய வேலைகள் கிடைக்கும். எனக்கு வேலையே இல்லை சாமி, வேலைக்கே போக மாட்றான் பையன், போகாதவங்களாம் கூட வேலைக்கு போவாங்க. கிடைக்காத வேலைகள்லாம் கிடைக்கும். எனக்கு கவர்மெண்ட் ஜாப் கிடைக்குமா, எனக்கு அந்த கம்பெனியில் வேலை கிடைக்குமா, நிச்சயமாக கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு மகர ராசி அன்பர்களே. ஆனால் ஒருத்தருக்கு கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கணும் அப்படின்னாக்கா நிறைய பசங்க இன்றைக்கி வந்து நம்ம சொல்லணும்னு நினைக்கிறேன், மகர ராசியில் நிறைய பசங்க நான் போனால் கவர்மெண்ட் வேலைக்கு போவேன், நான் ப்ரைவேட் வேலைக்கெல்லாம் போக மாட்டேன் அப்படின்னு சொல்லி எக்ஸாம் எழுதி எழுதி எத்தனையோ பிள்ளைகள் அந்த டைமை நாளையும் கோலையும் வேஸ்ட் பண்ணிகிட்ருக்காங்க. அப்போ உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் கவர்மெண்ட் ஜாப், அந்த கவர்மெண்ட்டு சம்பளம் வாங்குகிற தகுதி உங்களுக்கு இருக்கா, கவர்மெண்ட் வேலை உங்களுக்கு கிடைக்குமா அப்படிங்கிறதெல்லாம் பார்த்து அறிந்து செயல்பட வேண்டும். அதே போல் தான் நீட்டு, நிறைய பசங்க நீட்டில் நான் நீட்டு தான் படிப்பேன் அப்படின்னு 2 வருஷம் 3 வருஷம் வேஸ்ட்டு பண்ணுற பசங்களாக இருக்காங்க. ஸோ டாக்டர் ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்கா? இதெல்லாம் இந்த மகர ராசிக்கு இந்த மாதிரிலாம் நிறைய தாமதங்கள், கால தாமதங்கள் நடக்குது. எதை எடுத்தாலும் டிலே ஆகுது, தள்ளி போகுது, தடைகள் ஏற்படுகிறது. அப்போது உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த கால தாமதம் விலகும், தடைகள் விலகும் மகர ராசி அன்பர்களே. அதே போல் வராத பணங்காசுகள் உங்களுக்கு வந்து சேரும். நீண்ட நாட்களாக ஒரு 2 வருஷமாவது, 5 வருஷமாவது, 3 வருஷமாவது ஒரு பணத்தை கொடுத்துட்டீங்க, உங்களுக்கு வரணும் அந்த பைசா, அவன் கொடுக்காம உங்களை ஏமாத்துறான் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். எல்லாம் பணம் கொடுக்காம உங்களை ஏமாத்துறாங்க அந்த அம்மா, நிச்சயமாக வராத பணங்காசுகள் உங்களுக்கு வந்து சேரும்.
மகர ராசி என்பது அது எவ்வளோ பெரிய பணமாக இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு 50 லட்சமாக இருந்தாலும் சரி தான், 1 கோடி 5 கோடி வராத பணங்காசுகள் உங்களுக்கு வந்து சேரும் மகர ராசி அன்பர்களே. அதே போல் உங்களுடைய முதலீடுகள் அதிகரிக்கும். நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்ஸ், என்கிட்ட கொஞ்சம் பைசா இருக்கு, நான் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாமா, ஒரு கடை ஆரம்பிக்கலாமா, ஒரு பிரான்ச் ஆரம்பிக்கலாமா, சின்னதாக ஒரு ஃபுட் சென்டர் ஆரம்பிக்கலாமா, ஸோ ஏதோ ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கான காலங்கள் உண்டு. அல்லது என்கிட்ட கொஞ்சம் பைசா இருக்குங்க சாமி, ஒரு 1 கோடி ரூபாய் இருக்குது, நான் ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் அங்கே இன்வெஸ்ட் பண்ணலாமா, எதில் இன்வெஸ்ட் பண்ணலாம், நான் பேக் ஒர்க்காக வந்து பார்ட்னர்ஷிப் வச்சுக்கலாமா, இது போல் நிறைய கேள்விகள். முன்னேற்றத்திற்கான வாய்ப்புகள் இந்த மாதம் ஆகஸ்ட் மாதம் முன்னேற்றத்திற்கான அதிகமான வாய்ப்புகள் உண்டு மகர ராசி என்பவர்கள். புதிய தொழில் தொடங்குவீர்கள், புதுசாக எதிர்காலத்தை உருவாக்குவீங்க. அதே போல் திருமண தடைகள் விலகும், வீட்டில் மங்கள விசேஷங்கள் நடக்கும், பிரிந்த உறவுகள் மீண்டும் ஒன்று சேருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. கணவன் மனைவி, பிள்ளைகள், வீட்டோட வெளியில் போன பசங்க, சொல்கிற பேச்சு கேட்காம இருக்கிற பசங்க, இப்படிலாம் வீட்டில் வந்து நல்ல நல்ல செய்திகள், நல்ல மகிழ்ச்சியான செய்திகள் உங்களுக்கு கிடைக்கும். பிரிந்த உறவுகள் மீண்டும் ஒன்று சேருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. வைப்பு தோஷங்கள், செய்வினை கோளாறுகள், பில்லி சூன்யம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், மன பயம் இருக்குமே ஆனால் அவையெல்லாமும் உங்களுக்கு விலகுவதற்கு வாய்ப்புகள் உண்டு மகர ராசி அன்பர்களே. ஸோ எப்படி பார்த்தாலும் இந்த ஆகஸ்ட் மாதம் மகர ராசிக்கு நன்மை தரக்கூடிய மாதமாக, அதிர்ஷ்டமான மாதமாக அமைகிறது என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். ஜெய் வராகி.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.